அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பாடலாத்திரி நரசிம்மர் பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த கோயிலில், அதாவது சிங்கப்பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. எங்கே இந்த கோயில் இருக்குது அப்படின்னாங்க, சென்னையிலிருந்து திருச்சி போகிற அந்த சாலையில் செங்கல்பட்டுக்கு முன்பாக இருக்கக்கூடியது இந்த சிங்கப்பெருமாள் கோயில். அதாவது சிங்கப்பெருமாள் கோயில் ரயில் நிலையம்னு அங்கே பக்கத்தில் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. இன்று இந்த கோயிலில் இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இந்த கோயில் அப்படின்னு சொன்னோம்னாங்க, இது ஒரு குடைவரை கோயில். குடைவரை கோயில் அப்படின்னா பாறைகளை குடைந்து கட்டப்பட்ட ஒரு கோயிலாகும். பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கோயிலாகும். இந்த கோயில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு பெயர் பாடலாத்திரி நரசிம்மர் அப்படின்னு பெயருங்க. பாடலாத்திரி அப்படின்னு என்னன்னாங்க, பாடலம் அப்படின்னா சிவந்தது அப்படின்னு பொருள், அத்திரி அப்படின்னா மலையின் பேர், அது சிவந்த மலை. இந்த மலை வந்துங்க சிவப்பாக இருந்த காரணத்தினால ஒரு காலத்தில் இதுக்கு பாடலாத்திரி அப்படின்னு பேர். இங்கே இந்த நரசிம்மருடைய சிறப்பு என்னன்னாங்க, அமர்ந்த கோலத்தில் ஒரு காலை தூக்கி இன்னொரு கால் மேலே போட்டுட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக அமர்ந்திருப்பார். நமக்கு சிவனுக்கு தான் நெற்றிக்கண் இருக்கும், ஆனால் இந்த கோயில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு நெற்றிக்கண் இருக்குங்கிறது ஒரு சிறப்பான ஒரு தகவலாகும். அதாவது இந்த கோயில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது அந்த திருமண்ணை விளக்கிட்டு அர்ச்சகர் காட்டுவாங்க. அப்பொழுது அந்த நெற்றிக்கண் வந்து பிரகாசமாக ஒளி வீசும். அதை பார்த்தா நமக்கே பக்தி பரவசமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நரசிம்மர் இவர். ரொம்ப சிறப்பான ஒரு அருள் தரக்கூடியவர் இவர். ஒரு காலத்திலேங்க ஜபாலி முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த நரசிம்ம அவதாரத்தை மறுபடியும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அப்போ பெருமாள் அந்த நரசிம்ம அவதாரத்தை இவருக்கு காட்டுறார். அது என்னைக்கு காட்டுறாருன்னா, ஒரு பிரதோஷ காலத்தில் அந்த அவதாரத்தை காட்டினதுனால, எப்படி இன்று நம்ம சிவன் கோயில்களில் பிரதோஷத்துக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறதோ அதே போல இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு சிவ பிரதோஷ காலத்தில் இவருக்கு சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு செய்தியாகும்.
தாயாருக்கு பேருங்க அகோபிலவல்லி தாயார் அப்படின்னு பேர். இவங்களுக்கு தனி சன் சந்நிதி இருக்குது இந்த கோயிலில். இன்னொரு சிறப்பான அம்சம் என்னன்னாங்க, இந்த கோயிலை வந்து சிறுவர்கள் வந்து தோசை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக மிளகு தோசை இங்கே வைக்கிறாங்க. பெருமாளுக்கு மிளகாய் இங்கே சேர்த்துறதில்ல, மிளகு தான் சேர்த்துறாங்க. அந்த மிளகு தோசை அப்படிங்கிறது அந்த கோயிலில் ரொம்ப அந்த பிரசாத கடையில் கிடைக்கும். அந்த தோசையோடைய சுவை தனி சுவையாக இருக்கும். அந்த தோசைக்காகவே நிறைய குழந்தைகள் இந்த கோயிலுக்கு வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவில்லைங்க மலையே நரசிம்மராக இருக்கிறார். கோயில் பிரகாரத்தை நம்ம வலம் வர முடியாது. அதனால் அப்போ வரணும் அப்படின்னா இந்த மலை மேலே ஏறி செல்வதற்கு கொஞ்சம் படி இருக்குது. அந்த படி மேலே ஏறி அந்த மலை மேலேருந்து கீழே இறங்கி நம்ம வந்து இந்த கோயிலை வலம் வரலாம். ஒரு அருள் தரக்கூடிய ஒரு அற்புதமான நரசிம்மராக இவர் திகழ்கிறார் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.